கண்ணியத்துக்குரியவர்களே, இது போலத்தான் எங்கட பொம்பளைகள் அபாயம். சல்லி கொடுத்து வாங்க போறோம், நாங்க வாங்குறல்ல, நாங்க பொறுப்பில்லாத கணவன்மார், பொறுப்பில்லை எங்களுக்கு. அவர் கொடுத்தாச்சு, நாங்க முப்பதாயிரம் ரூபாய் காசு வேண்டியதை நீங்க வாங்கிக் கொள்ளுங்க. அவ என்னத்தையே அள்ளிட்டு வந்தாலும் ரைட். எங்களுக்கு வெக்கம் இல்லை, எங்களுக்கு வெக்கம் இல்ல, எங்களுக்கு சொர்க்கம் போற ஆசை இல்ல, மனைவி சொர்க்கம் போகணும் என்கிற ஆசை இல்ல. அவ உடுக்கிற அபாயா பத்தாயிரம் ரூபாய், பதினையாயிரம் ரூபாய், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், லேட்டஸ்ட் ஃபேஷன் மெசேஜ் வந்து கொண்டே இருக்குது, மெசேஜ் வந்து கொண்டே இருக்குது, எங்கள்கிட்ட வாங்கோ, எங்கள்கிட்ட வாங்கோ, லேட்டஸ்ட் லேட்டஸ்டா நாங்க அதை இம்போர்ட் பண்ணிக்கிறோம், வாங்க வாங்க அறிமுகம் செய்யறாங்க. மாஷா அல்லாஹ், போட்டா போட்டி போறாங்க, உடுத்து பார்த்தா எல்லாம் ஒட்டி போய் நிக்குது. அவுரத்து வெளிய, சைஸ் வெளிய, உள்ளு கொடுக்கிற உடுப்பெல்லாம் வெளியே தள்ளிப்பட்டு விளங்குது. கணவனாம் கணவன், இஸ்லாமிய கணவன், ரோசம் கெட்ட கணவன், மானம் கெட்ட கணவன், ரோசம் கெட்ட மகன். தாய் உடுக்கிற உடுப்பை பார்த்து, மனைவி உடுக்கிற உடுப்பை பார்த்து, தாத்தா தங்கச்சி உடுக்கிற உடுப்பை பார்த்து, இது பிழை, இது ஹராம், இது பாவம், இத பார்த்தா பாக்கிறவன் எல்லாம் மனசால விபச்சாரம் செய்வானே, ஏந்த கொஞ்சாதியோட ஏந்த மகள் போற போக்கு பாக்கிறவன் மனசுல விபச்சார சிந்தனை வருமே, ஏந்த மகளை ரோட்டுக்கு சோடிச்சு நான் இறக்கி வச்சிருக்கிறேன், கேடுகட்ட ஒரு முஸ்லிம் நான். இது அனுமதிக்கவானம். கண்ணியத்துக்குரியவர்களே, உடுக்கட்டும், வேண்டியதை உடுக்கட்டும். உடுக்கிற உடுப்புக்கு மேல அவட அவுரத்தை மேல் பக்கத்தை இடுப்ப அளவுகளை மறைக்கிறது ஒரு ஜில்பாப மேலால கவுருங்கோ, ஜில்பாப போடுங்கோ. இது நீ அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன. பொம்பளைகளை உடுக்கிற உடுப்பு பரவாயில்ல, பத்தாயிரம் ரூபாய் அவ அபாயா வாங்க விரும்புறா, போடுங்கோ, இறுக்கமாயிக்குது, ஃபிட் ஆயிக்குது. உங்களுக்கு உங்களோட நைட்டி மாதிரி வீட்டுக்குள்ள ஏழும், வீட்டுக்குள்ள ஏழும். அந்த அபாயாவை உடுத்தா வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்கோ, அது நைட்டி பேரு அபாயாவா, கலர் கருப்பு தான், அதனால அது அபாயாவாகாது, அது நைட்டி. வீட்டுக்குள்ள கணவனோட இருக்கிற நேரம் இருக்கிறது. அது அத ரோட்ல இறக்குவான, புச்சிடிக்கு அதோட போவான, பஸ்ல அதோட ஏத்துவான, கல்யாணத்துக்கு அதோட கொண்டு போவான. அல்லாஹ் பாதுகாக்கணும். பசுவ நாசத்துக்கு நாங்க ஆளாகுவோம். வெக்கம் எடுங்கோ, ரோசம் எடுங்கோ. உஸ்மான் ரதியல்லான் அவர்கள் கொலை செய்யப்படுகின்ற போது அவங்களை கொலை செய்யறதுக்கு பலரும் உள்ளுக்கு வந்திருக்கிறாங்க. மனைவி பாக்குறா, என் மாப்பிள்ளைய பாதுகாக்கணும். உடனே ஆம்பளைகள் இருக்கிற தலை பொம்பளைகள் தலைமுடிய கண்டா கூட சிலவன் ஓடிடுவான். ஏன்னா ஒரு பெண் அறகுறையா இருக்கிற நேரம் நிக்க மாட்டான். இவன் உடனே தன்னுடைய தலையை திறந்துட்டா, முடியெல்லாம் அப்படி காட்டுறா. ஏன் என்ற மாப்பிள்ளைய விட்டுட்டு அவன் போயிருந்து வெக்கப்பட்டு. உஸ்மான் ரதியல்லாஹு அவங்க கண்டுட்டாங்க, மனைவி தலையை திறந்து மொட்டை தலையோட நிக்கிறா. உடனே சொன்னாங்க, கொலை செய்யப்படுகின்ற அந்த இறுதி நேரத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஹிமாரகி, மனைவி உடனே முந்தானை எடுத்து தலையை மூடிக்கோ. இன்ன துஹூலஹும் அலைய அஹ்வனு மின் ஹுர்மத்தி ஷஅரிகி, நான் கொலை செய்யப்பட்டு சாவுறது எனக்கு சிம்பிள், ஆனா ஓண்ட தலைமுடிய ஆம்பளை பாக்குறத நான் அனுமதிக்க மாட்டேன். ரோஷமுள்ள ஆம்பளை. இதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உஸ்மான் ஃபில் ஜன்னா. உஸ்மான் யார் தெரியுமா? சொர்க்கவாசி. ஹராத்த விரும்பாதவரு, மனைவிட தலைமுடிய வெளியே காட்டுறத விரும்பாதவரு, மனைவிட சோல்டரை, மனைவிட மார்பகங்களை, மனைவிட இடுப்ப, மனைவி உள்ளு கொடுத்துக்கிற உடுப்ப, ஆடைகளை வெளியில இன்றைய நவீன ரக நரக அபாயாக்களுக்கு மேலே இந்த ஹராமான காட்சிகளை நாம் காணுகின்றோம். அல்லாஹ் பாதுகாப்போம். பெண்கள் பாவம், அவங்களுக்கு தெரியாது, எதை காட்டி கொடுக்குறோம் அதான் செஞ்சுட்டு போறாங்க. ஆனா பள்ளிக்கு வாரது நாங்க, பயான் கேட்கிறது நாங்க, நாங்க வெளிப்படையோனும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆடைகள் எங்கட அவுரத்தை மறைக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்குதான் தலையிலேருந்து ஒரு துண்டை தொங்க விட்டா மாஷா அல்லாஹ் எல்லாம் மறைச்சு. அதுதான் விருப்பம் இல்லையே, அதுதான் விருப்பம் இல்லை. துண்டை தொங்க விட்டா தான் எல்லாம் தலை மறையும், ஷோல்டர் மறையும், மார்பகங்கள் மறையும், இடுப்பு மறையும், சைஸ் ஃபிட் எல்லாம் மறைஞ்சு போயிருமே. அதுதான் முந்தானைய சுத்திட்டு போற, அதுதான் இஸ்காவை சுத்திட்டு போற. இது கணவனுக்கு விளங்கியும் விளங்காமல் நடிச்சு கொண்டிருக்கிறார். மனைவிட அழகு மறைஞ்சு போயிரும் என்று பயப்படுறாரு. மனைவிய வீட்டுக்குள்ள வச்சு அழகு பாருங்கோ, ரோட்ல இறக்கவானான். அது விபச்சார விடுதி நடத்துறதை விட மோசம். நீங்க கெஸ்ட் ஹவுஸ் நடத்துறீங்க. மனைவிய அறக்குறையா அவட இஷ்டப்படிக்கு அவ வாங்குறா, அவ உடுக்குறா, வெளியே போறா, அழகாய்க்குது, கவர்ச்சி ஆயிக்குது. உங்களோட தொழில் என்ன தெரியுமா? கெஸ்ட் ஹவுஸ் நடத்துறீங்க. விபச்சார குடும்பத்துக்கு நீங்க தலைவர். ரமலான் வருகிறது, உடுக்கிற உடுப்பு அவுரத்தை மறைக்கணும், ஆடம்பரம் நீக்கப்படாது.
Heart of Radio.
ஆடம்பரம்.